Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கிச்சன் ஆர்கனைசேஷன்ஸ் தான். கிச்சனுக்கு நான் ரெண்டாக ரெண்டு புது ப்ராடக்ட் வாங்கியிருக்கிறேன். என்ன ப்ராடக்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக நான் வந்து கிச்சனுக்கு ஒரு அழகான பாக்ஸ் மாதிரி இருக்குது. இது நான் வாங்கினேன்னு நினச்சிங்கன்னா சத்தியமாக நான் வாங்கலை, எனக்கு கிஃப்டடாக வந்தது. எனக்கு எங்கள் அக்கா கொடுத்தாங்க. ஸோ இதை வந்து மேலே பார்த்தீங்கன்னா ரப்பர் குவாலிட்டி, நான் மூடி நல்லா சூப்பராக இருந்தது. கிளாஸ் நல்லா வெயிட்டடாக இருந்தது. சரி, இந்த கிளாஸை ஏதாவது போட்டு வைக்குமேன்னு பார்க்கறதுக்காண்டி நான் உப்பும் கல் உப்பும் பொடி உப்பும் போட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிட்டு வந்தனால கொஞ்சம் கிச்சன் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருந்தது. கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணணும். என் ஸ்டைலுக்கு நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன சேஞ்சஸ் தெரியும். என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன் நீங்கள் கண்டு கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறம் நான் பாத்திர ஸ்டாண்டில் பாத்திரம்லாம் எப்போ போல் பாத்திரத்தை விளக்கி அது அடுக்கி வச்சாச்சு. சைடில் ஹூக்கில் வந்து ப்ரஷ் பாட்டிலுக்குள்ள ப்ரஷ்ஷை தொங்க விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஜா இந்த புதுசாக வாங்கினேன் பார்த்தீங்களா, அந்த கண்டெய்னர் தூக்கி இங்கே வச்சுட்டேன். இது ஈஸியாக இருக்குது, பார்க்க அழகாகவும் இருக்குது. ஸோ இந்த குட்டி குட்டி சம்படமாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த சம்படம் ஒரு ஆறு சம்படம் எங்கள் சித்தி கொடுத்தாங்க. அதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஜீரகம், ஒன்றில் மல்லி, அதுக்கப்புறம் பெருஞ்ச பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டிருக்கேன்.
உளுந்தம் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம், அதுக்கப்புறம் மிளகு, இது வந்து ஜீரகம், மஞ்சப்பொடி இதெல்லாம் வச்சுருக்கேன்.
அந்த குட்டி ஜாடி மாதிரி இருக்கு பாருங்க, அதில் வந்து மிளகு போட்டு வச்சுருக்கேன்.
மல்லிப்பொடி, சாம்பார் பொடி இதெல்லாம் வச்சாச்சு. ஸோ இதில் வந்துட்டு மல்லிப்பொடி, மல்லிப்பொடி, கடலைப்பருப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாப்பொடி.
சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, இது ஒன்று. பின்னால் இருக்கிறது பார்த்தீங்கன்னா காப்பித்தூள், அதுக்கப்புறம் ஜீரகப்பொடி, கடலைப்பருப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் சாக்லேட் பாக்ஸ் தான்.
இந்த வந்து ஹார்லிக்ஸ், ஹார்லிக்ஸ் இந்த ரெண்டு சொல்லலாம்.
இதுவும் கூட சீக்கிரம் நான் மாற்றிடுவேன். இந்த பாட்டில் எடுத்து நீட்டாக ஒன்று செட்டாக பாட்டில் எடுக்கணும்.
சாம்பார் பொடி ஹார்லிக்ஸு.
ஸோ அதையும் மாற்றிடுவேன்.
ஸோ இவ்வளோ தான்.
அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸு, வத்தப்பொடி இதெல்லாம் வச்சாச்சு.
நாலு வச்சாச்சு.
அது பின்னால் செக்ஷன். இந்த ரெண்டு செக்ஷனும் கொஞ்சம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணதுக்கு நான் கொஞ்சம் பாட்டில்லாம் வாங்கிட்டு இருக்கு டிஃப்ரெண்ட்டாக.
இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கரண்டியும் இப்போ ப்ராடக்ட் வாங்கியாச்சு.
அது நான் எங்கேயா கடைக்கு போகும்போது கண்டிப்பாக நான் அது வாங்குவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரண்டியா பார்க்க அழகாக இருக்கா, இது எங்கள் சித்தி வீட்டிலேருந்து ஆட்டையை போட்டு வந்துட்டாங்க.
இவ்வளோ தான் கிச்சன் எல்லாமே இருக்கும். இந்த கரண்டி இது ஒரு கரண்டி வச்சுருக்கேன்.
லீவுக்கு போனோம்ல, போனால் நம்ம ஆட்டையை போட மாட்டோம், ஆட்டையை போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா குட்டி கரண்டி அழகாக இருந்தா, நம்ம ஏற்கனவே நம்ம கேக் செய்யறதுக்கு மிக்சர்லாம் இருந்தால் அதெல்லாம் இங்கே தொங்க விட்டேன்.
சீனிக்கு பக்கத்தில் எறும்பு பொடி வைக்காமல் பார்த்துக்கிட்டு
சீனி டப்பா வச்சுருக்கேன். சீனி டப்பா பக்கம் பக்கத்தில் நான் எறும்பு பொடி கீச்சி வச்சிருக்கேன், ஏன்னா எறும்பு வந்துடும். ஸோ இப்போ வெயில் காலமாக இருக்கும், எறும்பு வந்துடும். கீழே இங்கே ஃபுல்லாக எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அந்த இது வந்து கண்ணாடி ஜார் யாருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிண்ணம் அழகாக இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே பிளாஸ்டிக் ஐட்டம், கீழே வந்து பாத்திரங்களுக்கு எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே என்ன ஜாடி இதெல்லாம் வச்சுருக்கேன். மிக்ஸி இங்கே வச்சுருக்கிறேன். கீழே வந்து சோப் பவுட்ரு, நம்ம பாத் பாத்திரங்களை செக்ஷன் அதெல்லாம் தனியாக வச்சுருக்கிறேன்.
கிச்சன் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ என் கிச்சன் எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிச்சன் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன்.
பாய்.